Kumbakonam Srinagar colony Sri Anugraha Anjaneya Swami திருக்கோவிலில் மார்கழி மாத மூல நட்சத்திரத்துடன் கூடி அமாவாசையான ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று ஏழடி உயரம் கொண்ட மூலவர் அனுகிரக ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு ஹோமம் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்ற பிறகு வெள்ளி கவச அலங்காரத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இன்றிரவு உற்சவர் ஆஞ்சநேய சுவாமி புத்தம் புது பட்டு வஸ்திரம், நறுமண மலர்கள் மாலை சூடி நாதஸ்வர மலம் நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க மின்னொளியில் திருவீதி உலா நடைபெற்றது. வீதி உலாவாக வந்த ஆஞ்சநேய சுவாமிக்கு வீடுகள் தோறும் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டு மகிழ்ந்தனர். இதற்கிடையே திருக்கோவிலில் முன்பு விசேஷ பக்தி இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் நவநீத கிருஷ்ணன், பழ பெரியசாமி, ரேணுகா, செல்லதுரை, பிரியா, சுஷீலா, வர்தனா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பாடினர். அனைவருக்கும் அன்னப்பிரசாதங்கள் விநியோகம் செய்யப்பட்டன.